Hi hello friends, welcome. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது நம்ம சிறுகிழங்கு பொரியல் பண்ணலாம். இதை வந்து சைனீஸ் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் நம்ம வந்து பொங்கல் டயத்தில் தான் வாங்குறது. நானும் இதை பொங்கல் டயத்தில் தான் வாங்கியிருக்கிறேன். பெரும்பாலும் வாங்குறது இல்லை. ஆனால் அது வந்து மருத்துவ குணங்கள் இதில் நிறைய இருக்குது. இது ஒரு 3 விசில் வச்சு எடுத்துக்கிட்டேன். குக்கரில் நல்லா கழுவி மண்ணெல்லாம் கழுவுனதுக்கப்புறம் குக்கரில் போட்டு ஒரு 3 விசில் வச்சு இப்போ எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து நல்லா தோல் எடுத்துக்கலாம். ஃபுல்லாக அழகாக எடுக்க வந்துடும். இது சும்மா லைட்டாக நசுக்குனாலே அப்படி பழமாட்டம் வந்துடும் தோல். அவ்வளோ கஷ்டப்பட்டு தோல்லாம் எடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்ப நல்லது. இதில் வந்து மருத்துவ குணங்கள் வந்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. வெளிநாட்டுக்கெலாம் இதை வந்து ஏற்றுமதி பண்ணுறாங்க. இது சைனீஸ் பொட்டேட்டோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பாருங்க, அப்படியே அமுக்குறோன்னே தோல் வந்து தனியாக அப்படியே கலண்டு வந்துடும். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கோணிலெல்லாம் போட்டு, சாக்கு கோணிலெல்லாம் போட்டு அடிப்பாங்க கீழே வச்சு. அப்படி தான் தோல் எடுத்துகிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து ஈஸியாக வந்துடுது இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டாலே. உருளைக்கிழங்கு மாதிரி, உருளைக்கிழங்கோட அதிகமாக டேஸ்ட்டாக இருக்கும் இது. இது நீங்கள் பொரியல் அப்படின்னு இல்லை, இந்த உருளைக்கிழங்கு மசாலா செய்வோம் தெரியுமா, உருளைக்கிழங்கு மசாலா, அது மாதிரி இந்த சிறுகிழங்குலேயும் மசாலா செஞ்சு பூரிக்கு தோசைக்கெல்லாம் தொட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். அதோட மிளகாத்தூள் உப்பு போட்டு ஃப்ரை கூட பண்ணலாம், சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் அதை வந்து பொரியல் தான் பண்ணுறேன். எல்லா கிழங்கும் இதே மாதிரி நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்து வச்சுக்கலாம். இதில் புரதச்சத்து வந்து அதிகமாக இருக்குது உருளைக்கிழங்கை விட. உடல் வளர்ச்சிக்கு வந்து ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா நிறைய கொடுக்கலாம். கொஞ்சம் அதோட நான் வந்து கீரை செஞ்சுருக்கிறேன். சாதமும் வேகப்பட்டாச்சு. இதை முடிச்சுட்டு கீரை சிறுகிழங்கு வந்து பொரியல் பண்ணி எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் உரித்து எடுத்துட்டு சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கேரளாவில் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் இது, சாப்பிட்டு பாருங்கள். செஞ்சு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ திருநெல்வேலி மாவட்டத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த பொண்ணுங்க கல்யாணம் ஆகி பொண்ணுங்க போகிற பொண்ணுங்களுக்கு சீர்வரிசையில் அந்த கிழங்கு வகைகளும் இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துட்டு பொரியல் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்தாச்சு பொடிசாட்டு. ஒரு ஆனியன் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு ஆயில் ஊற்றி சூடாகட்டும். ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாய் இல்லை, நான் பச்சை மிளகாய் தான் போட போகிறேன். அதோட ஒரு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போடுங்க. கிழங்குக்கு தேவையான உப்பு இதிலோட சேர்த்துட்றேன்.
கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கிழங்கு அதோட சேர்க்கலாம். பச்சை மிளகா போட்டுக்கோங்க. அதில் காஞ்ச மிளகா போடலன்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க, இல்லைன்னா காஞ்ச மிளகாவே போதும். இப்போ கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் கிழங்கு சிறுகிழங்கு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு மஞ்சத்தூள் சேர்க்கணும் அப்படின்னு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஒயிட்டாகவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நான் லைட்டாக மஞ்சத்தூள் சேர்த்து செய்கிறேன், லேசாக போட்டுக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒரு 2 கைப்பிடி தேங்காய் துருவனது போட்டுக்கலாம். இதெல்லாம் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது உடம்புக்கு. கிழங்குனால லைட்டாக கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் அப்போ தான் சாப்பிட்றதுக்கு. அப்படியே அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பு. 2 நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா எல்லாம் சேர்ந்து குக் ஆயிரும். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். Okay friends, thank you.